சபாநாயகருடைய அறைக்கு முன் போய் நின்று அங்கே வேலை செய்தவர்கள் தொடங்க சகலதுமே பயப்பட்டார்கள் இவன் ஏன் இந்த அறைக்கு வந்திருக்கிறான் ஏதோ பிணலையம் தான் வந்திருக்கிறதே அந்த பயம் தலைவருடைய பெயரை சொன்னால் இப்போது பிறக்காத குழந்தை கூட சிங்கள குழந்தை கூட பயப்படும் நாங்கள் கோத்தபாய ராஜபக்சுன்னு சொன்னால் பயப்பட போவதில்லை ஆஹ் விமன் என்று சொன்னால் பயப்பட போவதில்லை அல்லது அனுரகுமாரன் தான் ஆயிருக்கேன் நாங்கள் ஒரு காமெடியாக பார்த்துக்கிட்ட வரலாறு தான் இருக்கிறது ஆனால் எனது தலைவன் பிரபாக என்று சொல்லி ஒரு முறை நான் சொல்லுவேன் பாராளுமன்றத்தில் அந்த பயம் இருக்கும் அந்த பயம் இன்றல்ல அந்த பயம் காலம் காலமாக அடக்கி ஒடுக்க நினைத்த அந்த சிங்கள தேசத்துக்கு என் தலைவன் வைத்து போன பயம் ஏன் எதற்காக ஜனாதிபதியோடு ஜனாதிபதியோடு ஒரு ஒரு சந்திப்போடு நகர்ந்தது அழைக்காத விருந்தாளிகள் எல்லாம் வந்திருந்த சந்திப்பிலே என்னுடைய கதிரைகளில் சாணக்கிய நமர்ந்திருந்த கூட கவனிக்காமல் பின்ன யார் போது ஜனாதிபதி பயப்படவில்லை ஆனால் என்னை என்னோட மைக்கை தந்த போது ஜனாதிபதிக்கு நெஞ்சடித்திருக்கும் ஏனென்றால் நான் நான்கு கேள்விகள் நறுப்பாக நறுக்காக கேட்பேன் என்ற பயம் அந்த பயம் அந்த வீரம் இந்த மண் எங்களுக்கு தந்தது கருத்து மண் வடநகராட்சி பான் எங்களுக்கு தந்தது ஆகவே இந்த மண்ணுக்கென்ற ஒரு வரலாறு இருக்குது இந்த மண்ணுல நாங்கள் புதற்ற வரலாறுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அறிபட்டு கொண்டே போகுது நீங்கள் எடுத்தா தெரியும் இன்னும் அடுத்த தலைமுறைக்கு எங்களுடைய தேசிய தலைவருடைய போராட்டம் என்றா என்ன எங்களுடைய மாவீரர்களுடைய அர்ப்பணிப்புகள் என்றால் இப்ப எங்களுக்கு ஒரு சைக்கிளால விழுந்த புண்ண தாங்கக்கூடியதாக இருக்காது ஆனால் ஒரு சன்னம் உடலை துளைத்த பின்பும் அவன் தன் தலைவனின் பெயரை சொல்லி நடமாடுகிறான் என்றால் அதுதான் தமிழனின் வீரம் இதுவரையும் உலகத்திலே எந்த இனத்திற்கும் வீர முஸ்லீம் வீர சிங்களவர் வீர பரங்கியர் வீர இந்தியர் என்று வரலாறு இல்லை வீர தமிழர் என்று மட்டும்தான் பேர் இருக்கிறது ஏனென்றால் அந்த வரலாற்றை உலகத்துக்கு சொல்லிவிட்டு போனவன் என் தலைவர் இப்போது எங்களுடைய உள்ளூராட்சி சபை தேர்தலை பார்ப்போம் நான் நினைக்கிறேன் எங்களுடைய இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே அனுரகுமாரதிசா நாயகன் நான் இதுவரை காலமுமே எந்த ஒரு ஜனாதிபதியும் ஒரு உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக ஒவ்வொரு ஒரு அரை மனத்திய அளங்களுக்கு ஒவ்வொரு ஒரு மீட்டிங் வைத்ததை நான் காணவில்லை அந்த பயம் தமிழரசு கூட்டிய கட்சியால் பாராளுமன்றத்தில் ஏற்படுத்தப்படவில்லை அந்த பயம் அகில இலக்க தமிழ் காங்கிரஸ் அல்லது ஈபிடிபி ஜனநாயக கட்சியாலேயோ பாராளுமன்றத்தில் ஏற்படுத்தவில்லை எனது குரலை அடக்க வேண்டிய ஒரு பயம் ஒன்றை சுயாதீனமாக என்னுடைய கட்சியிலே சுயேட்சை எந்த அரசியல் பின்புலமும் இல்லாமல் அந்த பயத்தை பாராளுமன்றத்தில் நான் ஏற்படுத்தி இருக்கிறேன் என்றால் ஊழல் எல்லாம் பிடிப்போம் என்று சொன்ன அரசாங்கம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பார்த்து பயப்படுகின்றன என்றால் ஊழல்வாதி நானாக இருக்க வேண்டுமா அரசாங்கமாக இருக்க வேண்டுமா பொதுமக்கள் தான் சற்று சிந்திக்க வேண்டும் இந்த அரசாங்கத்திலே எங்களுடைய அன்ரகுமார் சா நாயக் அவர்கள் சொல்லியிருக்கிறார் எங்களுடைய யாழ் மண்ணில் என்னுடைய யாழ் மண்ணுக்கு வருவதற்கு முன்னும் அனுரகுமாரதிசாநாயகர்கள் வெட்டிதலகுனியவண்ணு இது ஒரு வீரம் விளைஞ்ச மண் இது நாங்களாகவே உருவாகி உருவாக்கிய ஒரு நாட்டை கட்டிய ஒரு மண் இந்த இந்த மண் நீங்கள் நினைப்பது போன்று யாழ்ப்பாண குடா நாடு அல்ல தமிழீழம் என்கிற நாட்டை கட்டிய மண்ணில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆனால் அவர் எங்களுடைய நாட்டிற்கு வந்து அவர் எங்களுடைய நாட்டிற்கு வந்து நாங்கள் விழந்த மண்ணுக்கு வந்து இப்போது நூற்றி எண்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு இருந்தால் கூட ஒரு அரை அங்குல மண்ணை கூட தன்னுடைய ஆக்கிரமிப்பில் இருந்து விடுவிக்க தவறி இருப்பதுதான் இவர்களுடைய ஜனநாயகம் பாதையிலே அவர் வரும்போது உங்களுக்கு தெரியும் மிருசுவீரிலே வைக்கப்பட்டிருக்கின்ற அல்லது அஹ் சாபாச்சேரிக்கங்கால் வைக்கப்பட்டிருக்கின்ற தடைகள் எடுக்கப்படும் ஆணையரவு தடைகள் எடுக்கப்படும் மன்னாருக்கு முன்னால் பாலத்துக்கு முன்னால் வைக்கின்ற தடைகள் எடுக்கப்படும் அப்படியே போனால் இங்கே பலாலியில தடைகள் எடுக்கப்படும் அவர் போகும்போது தடைகளும் விடும் இது என்னதான் என்றால் தமிழர்கள் முட்டாள்கள் என்பதை அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் உங்களுக்கே தெரியும் நான் இந்த இனத்தையும் குறிப்பிடவில்லை சிங்களத்திலே ஒரு வசனம் இருக்கிறது சிங்களையோ மோடையோ கவும் கண்ணு ரோதையோ என்று சொல்வார்கள் அதை தமிழர் சொல்லவில்லை நான் சொல்லவில்லை சிங்கள மோடியோ உண்டால் சிங்களவர்களே சொல்கிறார்கள் சிங்கள மக்களை சிங்களவர்கள் முட்டாள்கள் கவும் கண்ண ரோதையோ ஒன்று கவன் என்று சொல்வது அவர்கள் தங்களுடைய வருட செய்கின்ற நாங்கள் பலகாரம் செய்வது போன்று அவர்கள் தங்களுடைய வருட பிறப்புக்கு செய்கின்ற அந்த பலகாரத்துக்கு பேர் கவும் ரோதையோ என்றால் பொருத்தமானவர்கள் அந்த பலகாரம் என்பதற்கு பொருத்தமானவர்கள் தான் தங்களுடைய மொழியிலேயே அவர்கள் தங்களுக்காக வைத்துக்கொள் நாயகன் நினைக்கிறார் தன்னுடைய பண பலத்தாலையும் அரசாங்கத்தின் பலத்தாலையும் கோயில்களிலே பெரிய ஒரு மேடைகளை போட்டு அந்த மேடைகளிலே எங்களுடைய தமிழரை முட்டாள ஆக்கலாம் என்று உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு கால பகுதிகளிலே எங்களுடைய தமிழ் மக்கள் பல்கலைக்கழகங்களுக்கு வந்து போகின்ற விகிதம் எங்கள்டனத்தொகையை விட கூட அதனால் தான் எங்களுடைய தமிழ் இனத்தை அடக்க வேண்டும் என்பதற்காக பல்கலைக்கழகத்திலே வெட்டுப்புள்ளி முறை இல்லாதையும் கொண்டு வந்தார்கள் இன்று கூட அவர்களுக்கு பயம் ஜாழ்ப்பாண தமிழன் எங்கே சிந்தித்து விடுவானோ என்று பயம் சில பேர் சொன்னார்கள் இந்த முறை மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை இவருடைய தமிழ் மக்கள் அரசாங்கத்தின் நம்பிக்கையிலே அரசாங்கத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள் என்று அல்ல தமிழன் ஜாழ்ப்பாண தமிழன் புத்தி உள்ளவன் நீங்கள் நாசா வரையில் போய் எங்களுடைய யாழ்ப்பாண தமிழர்களுடைய வரலாறை பார்க்கலாம் அவன் என்ன செய்திருக்கிறான் என்றால் தமிழன் செய்த ஒரு மா மிகப்பெரிய வரலாற்று அரசியல் நகர்வு என்னென்றால் மூன்று பொம்மைகளை கொடுத்து அந்த பொம்மைகளை மூண்டையும் கவனமாக பார்த்து கொள்ள என்னையும் அனுப்பியிருக்கிறார்கள் இப்போது அந்த மூன்று பொம்மைகளும் ஏதாவது செய்துதானாக வேண்டும் ஆகவே அரசாங்கத்துக்கு ஒப்பைத்திருக்கிறது யாழ்ப்பாணம் உங்களுடைய மூன்று பொம்மைகளும் கதைக்காவிட்டால் உங்களுடைய மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களும் சொன்னவற்றை செய்யாவிட்டால் அரசாங்கத்துக்கு அவமானம் இப்போது தட்டி கேட்பதற்கு ஒருவன் வேண்டும் அதனால்தான் சாவக்சேரி ஜோசித்து நாங்கள் உங்களுக்கு அம்பை அனுப்புகிறோம் நீங்கள் அங்கே பொம்மைகளை வைத்துக் நாங்கள் விரும்பும் போது சூண்டி விளையாடுவோம் அது உங்களுக்கு தெளிவாகவே தெரியும் எனக்கு விருப்பமான நேரம் கொடுக்க நான் பாராளுமன்றத்திலே அவர்களை சுண்டித்தான் விளையாடுவேன் நான் சூண்டினால் அடுத்த முறை கார் பிறலும் எங்கே போகிறேன்னு தெரியாமல் கூட நேராக ஓடக்கூடிய காரை கூட கொண்டே ரோட்டில் நிற்கிற வாகனத்தில் இடித்து நிப்பாட்டுவார்கள் இப்போது கூட உங்களுக்கு இந்த வடிவாக தெரியும் யாழ்ப்பாணத்திலே டிசிசி மீட்டிங்களே நான் எங்கே கேட்டு விடுவேனே என்ற பயத்திலே கதைப்பதற்கு முன்னம் ஏதாவது ஒன்றை கத்துவதை தான் ஒரு சில பேர் முயற்சிப்பார்கள் அதுதான் எங்களுடைய தமிழனுடைய புத்திசாலித்தனம் மட்டக்களப்பிலே தமிழரசு கட்சியை அனுப்பியிருக்கிறது மட்டக்களப்புமா ஆனால் தமிழரசு கட்சி இப்போது என்ன செய்கிறேன்னு சொன்னால் அரசாங்கத்துக்கு ஒரு ஒரு முட்டு கொடுத்துக் கொண்டிருக்கிறது சுமந்திரன் அவர்களுடைய தலைமையிலே வரலாறாக பதினைந்து வருடங்கள் செய்து கொண்டிருந்த பாராளுமன்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தவராசா உட்பட அனைவருமே சொல்லியிருக்கிறார்கள் அரசியல் விபச்சாரம் என்பது என்னப்படும் என்றால் தன்னுடைய தாய் நாட்டையும் தன்னுடைய தாய் மொழியையும் தன்னுடைய தன் இனத்தையும் தன் மக்களையும் என்னோட இனத்துக்கு காட்டி கொடுப்பவன் தான் விபச்சாரம் இவர் சுமந்திரன் அவர்கள் பதினைந்து வருட காலங்கள் ரணிலோடு நின்று முதல் கோத்தாவோடு நின்று மைத்திரியோடு தமிழ் மக்களை தெள்ளந்தெளிவாக காட்டி கொடுத்திருக்கிறார்கள் ஆனால் இந்த தடவை என் தமிழின் யாழ்ப்பாணத்தில் என்ன செய்திருக்கிறது என்றால் மூன்று பேரை அங்கே அனுப்பி அந்த மூன்று பேர் மூலமாக பொருட்களை இங்கே எடுப்பதற்குரிய வழிமுறையையும் செய்து எடுக்காவிட்டால் குட்டிவாய் தவமி என்று என்னையும் பாராளுமன்றம் இருக்கிறது அதுதான் இந்த உண்மை சரி நாங்கள் எங்களுடைய பிரதேச சபை நகர பிரச்சனைக்கு வருவோம் பருத்து நகர சபைகளிலே பதினோரு சபைகளுக்கு நாங்கள் இந்த விண்ணப்பம் செய்திருந்தோம் அதில் பத்து நகர சபைகள் திட்டமிட்ட ரீதியில பதினாறாம் திகதி இருபதாம் திகதி நாங்கள் சப்பி பண்ண வேண்டிய நேரங்கள்ல பதினாறாம் திகதி ஒரு மேலதிகமான சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டு அந்த சுற்றறிக்கையை நாங்கள் காசு கட்டும் போது எங்களுக்கு கூட தராமல் ஆனால் தமிழரசு கட்சிக்கு அந்த கொடுக்கப்பட்டிருக்கிறது அவர்களை ஒரு குழுமத்திலே அவர்களுக்கு தேவையான ஒன்று எங்களுடைய இனத்தை அளிக்க வேண்டும் நாளை தமிழ் மண் அல்லது வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் என்ற ஒன்று இருக்கக்கூடாது என்பதை அவர்கள் தெளிப்பதாக இருக்கிறார்கள் நீங்களும் அதை விளங்கிக் கொள்ள வேண்டும் பத்து வருடங்கள் நாங்கள் ஏமாறுவமாக இருந்தால் சபையிலே பருந்து நகர சபையிலே நீங்கள் நிரப்புகின்ற படிவங்கள் சிங்களத்தில் தான் இருக்கும் அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம் இது ஒரு நாடு என்பார்கள் இது ஒரு என்பார்கள் தமிழர்கள் வந்தே கூடிகள் என்று சொல்வார்கள் குவேனிக்கு இவர்கள் தான் பீசா கொடுத்தது கூட சொல்லக்கூடிய சிங்கள இனம் நாளை அனுரகுமாரி நாயக்களுடைய தலைமையிலே எங்களுடைய தமிழ் இளம் என்பது வடக்கு கிழக்கு இணைந்த தமிழர் தாயகம் என்பது ஒரு கோட்பாடு அல்ல எங்களுடைய மக்களே தங்களுக்கு ஆணை தந்திருக்கிறார்கள் ஆகவே எங்களுடைய மக்களுடைய ஆணை என்ன என்றால் எங்களுடைய தமிழ் மக்களுக்கு தமிழ் நிலம் தேவையில்லை தமிழர்கள் பூர்வீகமாக வாழ்ந்த தமிழர்கள் வடக்கு கிழக்கு பிரதேசம் தேவையில்லை என்ற ஒரு முடிவை தமிழர்களுடைய கைகளால் எடுக்க பார்க்கிறார்கள் இங்கேதான் நான் ஒரு தெளிவான முடிவை நான் எடுக்கின்ற முடிவை ஆறு மாதம் கழித்து தான் எங்களுடைய பொதுமக்கள் விளங்கிக் கொள்வது சாதாரணமாக பாராளுமன்ற தேர்தல் வந்து இன்று வரை வந்திருக்கிறது சில பேரை நான் ஒதுக்கி வைக்கின்ற போது பல பேர் கேட்பார்கள் உங்களோடு நின்ற ஒருவரையே ஒதுக்கி வைக்கிறீர்கள் துரோகி என சொல்கிறீர்கள் ஏன் என்று நான் சொன்னேன் காலம் வரும்போது அதுக்குரிய பதில் வரும் அது வரைக்கும் காத்திருங்கள் என்று அந்த வரலாறுகள் அப்படியே உண்மையாகவே போயிருக்கிறது உங்களுக்கு பாராளுமன்ற தேர்தலில் இருந்து தெரியும் இப்போது கூட நான் தெளிவாக சொல்லுகிறேன் எங்களுடைய தமிழரசு கட்சியோ அல்லது எங்களுடைய என்பிபிக்கோ விழுக போடப்படுகின்ற இந்த வாக்குகள் வந்து ஒரு நாளத்தில் எங்களுக்கே நாங்கள் வைக்க வைக்கக்கூடிய ஒரு உலையாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை நான் அந்த நொமினேஷன் போட்டு வெளியால் வரும்போது ஒரு வசனத்தை சொல்லியிருக்கு தெளிவாக சொல்லுகிறேன் நான் போட்டியிடாத எந்த சபைகளிலும் எனக்கு பிரதியீடாக பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுடைய கட்சிக்கு வாக்களியுங்கள் அங்கே இருப்பவர்கள் சுத்தமானவர்கள் என்று நான் சர்டிபிகேட் கொடுக்கவில்லை அவர்கள் செய்வது சரியான அரசியல் என்று நான் சொல்லவில்லை நான் சொன்னது கஜேந்திரகுமார் அவருடைய தலைமைக்கு எனக்கு நான் இல்லாத இடத்திலே அவர் ஒரு பிரதியீடாக அவரால் இயங்க முடியும் நான் மறுபடியும் மாகாண சபை தேர்தல் வரும்போது போது மக்கள் தீர்மானிக்கட்டும் அர்ச்சுனாவினுடைய பாராளுமன்ற மாகாண சபை உறுப்பினர்கள் மாகாண சபைக்கு தேர்வையா அல்லது கஜேந்திரகுமார் பொன்னபாலத்தினுடைய தேர்வையா அல்லது வேறொரு கட்சியினுடைய தேவை என்பதை மக்கள் தான் தீர்மானிக்கவும் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் நாங்கள் ஐந்து இடங்களிலே போட்டியிடுகிறோம் அந்த ஐந்து இடங்களையும் தெளிவாக சொல்லுகிறேன் ஜாபாணத்திலே ஒரே ஒரு இடம் பருத்து நகரசபை நகர சபை பூநகரி பிரதேச சபை மாந்தை கிழக்கு பிரதேச சபையும் துணுக்காய் பிரதேச சபையும் முல்லைத்தீவு அது தவிர மட்டக்களப்புக்கும் நாங்கள் போயிருக்கிறோம் மட்டக்களப்பு மண்முனை எரிவில் பற்றி பிரதேச சபை இந்த ஐந்து இடங்களில்தான் தான் பதினேழு பிரதேச சபைகளையெல்லாம் பிடிக்கணும் என்று ஆசைப்பட்டவன் அல்ல நான் இப்பிடிக்கின்ற அல்லது எனது ஆட்சியில் இருக்கின்ற ஒரு பிரதேச சபை இந்த பதினேழு பிரதேச சபைகளுக்கும் உதாரணமாக விளங்கும் என்பதில் நான் எந்த உங்களுக்கு ஒரு அவ்வாறான ஒரு திடமான வாக்குறுதியை தர என்னால் முடியும் ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் இதுவரைக்கும் நீங்கள் யாருக்காவது வாக்குப்போட விரும்பினால் அல்லது நீங்கள் நான் இருக்கிறேன் தேர்தல் தபால் மூல வாக்களிப்புகள் பருத்தி பிரதேச அல்லது பூநகரியாக இருக்கட்டும் அல்லது துணுக்காயாக இருக்கட்டும் அல்லது மாந்தை கிழக்காக இருக்கட்டும் அல்லது மட்டக்கிழப்பிலே மண்முனை அஹ் பெற்றாக இருக்கட்டும் தபால் மூல வாக்களிப்புகள் ஊசிக்கு இப்போது ஒரு விடயத்தை சொல்லுகிறேன் உங்களுடைய மனதை தொட்டு பாருங்கள் அது எவ்வளவு பாரதூரமான அரசாங்கத்துக்கு என்னுடைய தமிழ் மகன் ஒருவன் சொன்ன பதிலன்று ஒரு ஒரு அரச ஊழியர் சொன்னார் டாக்டர் உங்களுடைய ஊசியை தேடினேன் சுயேட்சை குழு ஊசியை தேடினேன் காணவில்லை நான் ஒரு பெட்டியை கீறி அதிலே சுயேட்சை குழு என்று கீறி ஊசியின் படத்தை வரைந்து புள்ளடி போட்டிருக்கிறேன் அது வீணாய் போன வாக்காக இருந்தாலும் அரசாங்கத்துக்கு தெரியட்டும் எங்களுடைய மனதில் இருப்பது ஊசி எங்களுடைய மனதில் இருப்பது அந்த கட்சி என்று ஏனென்றால் இதுவரை காலமும் சொல்லியிருக்கிறார் ஜனாதிபதி நாயக் அவர்கள் தன்னுடைய கட்சியிலே இருக்கின்ற எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் களம் செய்யவில்லை ஆனால் நான் அதை பார்க்கவில்லை முக புத்தகத்தில் பார்த்தேன் அவருடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் போன் களவெடுத்ததாக வழக்கு இருக்கிறது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் போன் களவெடுத்ததாக வழக்கொன்று இருக்குமாக இருந்தால் அந்த அரசாங்கம் எவ்வாறு ஒரு சுத்தமான அரசாங்கமாக இருக்கட்டும் நான் இருக்கலாம் என்று சற்று யோசித்து பாருங்க ஆனால் நான் தெளிவாக சொல்லி இருக்கிறேன் நானோ அல்லது இதில் இருக்கின்ற யாராக இருந்தாலும் இந்த இதில் இருக்கிற எந்த பிரதேச உறுப்பினர்களாக இருந்தாலும் இன்னொரு பிழை விட்டாலும் நான் பிழை விட்டால் நான் அந்த பிள்ளையை ஏற்றுக்கொள்வேன் நான் அந்த பதவியிலிருந்து விலகி போவேன் அதே நேரம் பிரகாசனாக இருக்கலாம் அல்லது அம்பன் அண்ணாவாக இருக்கலாம் பூநகரி அல்லது பார்த்திபனாக இருக்கலாம் முள்ளகீவுல அல்லது வந்து மதன் மதன் குமாராக இருக்கலாம் மட்டக்கிழப்பை ஒரு பிழை நடந்தால் அந்த பிழை விசாரிக்கப்பட்டு தன்னனை கொடுக்கப்பட்டு அவர்களுடைய பதவி இழக்கப்படும் அப்பாறு நான் சைன் பண்ணியிருக்கிறேன் இல்லை இடம் நான் பட அனைவருமே என்னுடைய கட்சி கொள்கைகளிலேயே சைன் பண்ணியிருக்கிறார்கள் ஒரு கட்சியை எங்கோட காட்ட முடியுமா இவ்வாறான ஒரு கொள்கைகளை எழுதி அஃபிடமிட் அல்லது சத்ய கடாசை வேண்டிக்கொண்ட ஒரு கட்சியை எங்கோட காட்ட முடியுமா அதனால் தான் நாங்கள் பத்தாயிரம் பேராக கட்சியினுடைய உருப்புரிமையை காட்ட விரும்பவில்லை தலைவரை வரைக்கும் பத்து பேர் இருந்தாலும் அந்த பத்து பேர் ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தால் அந்த போயிட்டு வந்தது ஒரு சந்தேக ஒரு சங்கதியாக இருக்க வேண்டும் என்றுதான் தலைவர் ஜோசிப்பார் தலைவர் ஜோசிப்பதிலே என்னுடைய படை எழுபது நாயிரமாக இருக்க வேண்டும் என்று ஒரு எழுபது பேரை தான் கப்பலில் கொண்டு வந்து ஆணையரவை அந்த ஆணையரவை பிடிப்பதா இல்லையா என்பது அந்த எழுபது பேரில் தான் இருக்கிறது அளவில் அல்ல அதனுடைய தைரியத்திலும் அந்த பலத்திலும் இருக்கு ஒருவன் தான் இருக்கிறேன் தமிழனாக பாராளுமன்றத்தில் இந்த ஒருவனை கதைக்கு விடாமல் நீங்கள் நிப்பாட்டி இருக்கிறீர்கள் என்றால் என்னுடைய கதைக்கு உங்களுக்கு பயமாக இருந்தால் அந்த பயம் அடுத்தடுத்த பாராளு மாகாண சபை தேர்தல்கள் உங்களுக்கு மனதில் இருக்கிறது நான் போய் எங்களுடைய சபாநாயகரிடம் கேட்கிறேன் எட்டு நாட்கள் தடை செய்திருக்கிறீர்கள் அதற்குரிய நியாயத்தை தாருங்கள் சபாநாயகர் சொல்லுகிற நான் சந்திக்க மாட்டேன் அர்ஜுனாவை என்று அதன் பிறகு அங்கே வேலை செய்கின்ற செக்ரட்டரி ஜெனரல் என்று சொல்வார்கள் அங்க போய் கோட்டால் வெப்ப நீங்கள் ஏன் தடை பேசி தேர்தல்களை தெரியாது சரி கோஆர்டினேட்டிங் செக்ரட்டரி என்று சொல்வார்கள் அதை ஒழுங்குபடுத்துகின்ற செயலாளர் அவரிடம் போய் கேட்டேன் என்னை எட்டு நாட்கள் கதைக்கு விடாமல் கருத்தக்கூடிய காரணம் என்ன என்று கேட்டேன் டாக்டர் என்னன்னு தெரியாது கன்சாட்டுகள்ல நீங்கள் எங்கையாவது பிழையாக கதைத்தால் அந்த அளவுக்கு தான் பாராளுமன்றம் இருக்கிறது பாராளுமன்றம் தமிழனுடைய குரலை ஒழுத்தி இருக்கிறது ஆனால் இதுக்கு நாங்கள் வழக்கு போடுகிறோம் வழக்கு போட்டு நான் இதை வெண்டு காட்டுவேன் விமல் ரத்நாயக அவர்கள் செய்தது ஒரு மாபெரும் குற்றம் ஒரு நீதிமன்றத்துக்கும் ஒரு பாராளுமன்றத்துக்கும் முன்னர் யாராவது பொய் சொல்லுவார்களா என்றால்

தங்களுடைய எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் நேரடியாக இடம் கேட்கலாம் நான் வருவேன் இந்த இந்த நகரசபைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து நகரசபை நாங்கள் வெல்லுவோம் முதல் நாள் அமர்விலே நான் அங்கு இன்று இருப்பேன் இருந்து என்னுடைய தமிசாளர் இங்கே செய்கின்ற ஒவ்வொரு விடயங்களையும் எனக்கு தெரிஞ்ச என்னுடைய அறிவுகள் நான் அரசியலுக்கு போவோம் என்பது படித்தவன் இல்லை படித்ததை வைத்து அரசியல் செய்பவன் ஆகவே இந்த நகரசபை என்னுடைய பருத்துத்துறை மக்கள் என்னை நம்பும் சந்தர்ப்பத்திலே இந்த நகரசபை நடக்கின்ற சகல விடயங்களும் பொறுப்பு கூறலில் இருக்கும் ஒவ்வொரு சின்ன பிள்ளைகளும் நீங்கள் எனக்கு நேரடியாக தொலைபேசி அழைப்பு செய்யலாம் பிரகாசண்ணாவுடன் சொன்னோம் அவர்களுக்கு அதை செய்யவில்லை நீங்கள் இதை பாருங்கள் என்று நான் நேரடியாக வந்து இது நான் பொறுப்பு எடுக்கின்ற ஒரு நகரசபை இந்த நகர சபை நான் என்னுடைய கைகளால் பொறுப்பெடுக்கின்ற நகரசபை நான் நினைக்கிறேன் மட்டுமட்டு அரசியல் கட்சிகளை விமர்சிப்பதை விட நாங்கள் இந்த நகரசபையை எவ்வாறு நடத்துவோம் என்று தான் எங்களுடைய வெற்றி இருக்கிறது நான் யாரையும் இங்கே விமர்சிக்க விரும்பவில்லை எந்த ஒரு தமிழ்கரசியாக தமிழ் கட்சியாக இருக்கட்டும் எந்த பாராளுமன்ற உறுப்பினர் யாரையுமே விமர்சித்து அரசியல் வாக்கு தேட வேண்டிய தேவை எனக்கு இல்லை எந்த அரசியல் பின்புணம் இல்லாமல் பாராளுமன்றம் சென்றவன் நான் ஆகவே இந்த நகர சபையிலே நான் என்னுடைய கைகளால் அது ஃபைவ் சிஸ்டமாக இருக்கட்டும் அல்லது ஒரு குவாலிட்டி மேனேஜ்மெண்ட் சிஸ்டமாக இருக்கட்டும் அல்லது ஒரு கைசின் சிஸ்டமாக அவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம் சில நேரங்கள் நான் அவர்களுடைய ஒழுங்கம் அவர்களுடைய மீட்டிங்களை வைத்து அவர்களுக்கு அதை படிப்பித்து பரத் நகர சபைகளிலே எங்கெங்கே குப்பைகள் தொட்டிகள் வைக்கப்பட வேண்டுமோ அவற்றை வைத்து இந்த விளக்குகள் எவ்வாறு சீர் செய்யப்பட வேண்டுமோ அவற்றை வைத்து மலசட கூடங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும் கண்டியிலோ அல்லது தெற்கிலோ போய் ஒரு மலசட போனால் இவ்வளவு சுத்தமாக இருக்கும் ஆனால் நகரசபை சபை துறை நகர சபை மனசுட கூடங்களுக்கு உங்களால் போய் வர முடியுமா போய் வர முடியாது இது என்னுடைய வாக்கு உங்களுக்கு நேர நான் தருகின்ற வாக்கு அது ஒரு தெற்குல போய் ஒரு ஹோட்டலில் எவ்வாறு இருக்குமோ அவ்வாறு நான் உங்களுக்கு அந்த நகர சபையை சுத்தப்படுத்தி அந்த நகரசபையை மெயின்டைன் பண்ணி எப்படி ஒரு நகரசபை இருக்குதா அந்த தெரியும் எல்லா பிரதேச சபைகளுக்கும் எல்லா தபால் அலுவலகங்களுக்கும் எல்லா வைத்திய சாலைகளுக்கும் குவாலிட்டி மேனேஜ்மெண்ட் அவார்ட்ஸ் கொண்டு கொடுப்பார்கள் அதாவது வந்து தமிழில் அவர் சொல்வது எவ்வாறு குவாலிட்டியாக அந்த அவர்கள் அந்த நிர்வாகம் செய்கிறார்கள் சொல்லி அவர் குறித்து இருப்பார்கள் எங்காவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா யாழ்ப்பாணத்திலேயோ அல்லது வடக்கு கிழக்கிலேயோ ஒரு பிரேச சபை அவ்வாறான ஒரு குவாலிட்டி செய்ய பெற்றிருக்கின்றன ஆனால் நான் வேலை செய்த பேராதனை வைத்தியசாலை ஆசியாவிலே முதலிடம் பெற்றிருக்கிறது அதுக்கு பொறுப்பானவன் நான் ஆசியாவிலே முதலிடம் பெற்றிருக்கிறது நான் வேலை செய்த பேராதனை வைத்தியசாலை ஆகவே இலங்கை கேள்வி இருக்கின்ற அந்த நகரசபையை இலங்கையிலேயே ஒரு சிறந்த நகரசபையாக மாற்றுவேன் இதுதான் என்னுடைய தேர்தல் வாக்குறுதி மொழி அது தவிர உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் எல்லா நகரசபைகளிலும் ஊழல் ஊழல் நடந்திருக்கிறது கருத்து துறை நகரசபையை எடுத்து பார்த்தால் நான் தான் பார்த்தேன் அந்த புது அவர்களுடைய சந்தை அங்கே ஒரு ஊழல் என்று சொல்கிறார்கள் புது சந்தைக்குரிய ஹானியை வித்ததில் ஊழல் நடந்துக்கிறார்கள் பிரகாசனிடம் சொன்ன முதலாவது வசனம் நகரசபை பொருட்படுத்த முதல் நாள் சகல கணக்கு வேளம் மற்றும் திருப்பி தாட்டி பார்க்கப்பட யார் யாருக்கு வித்தது அதனுடைய உண்மையான விலை பாதிப்பு அதுதானா அல்லது அதுக்குரிய பொக்குமே கோல் பண்ணப்பட்டிருக்கிறதா ஒரு காணியை வேண்டுவதாக இருந்தால் ஒரு பிரதேச சபை ஒரு வேட்புமனு கோர தாக்கல் செய்திருக்கோம் அதுக்கு எல்லா வேட்புமனுக்களும் அனுப்பப்பட்டிருக்கோம் அதை வந்து பிக் கோல் பண்ணின மாதிரி ஓப்பனாக அதை உழைத்திருக்கணும் அந்த அந்த வேலைகள் நடந்திருக்காவிட்டால் அந்த படங்கள் அவ்வளவுமே வழக்குகள் போடப்பட்டு இங்கே இந்த பிரதேச நகர சபையிலே யார் யார் களம் நான் சொல்லுகின்ற நேரடி உத்தரவாதம் அன்றைக்கு நான் கொடிகாமத்துக்கு கொலை நடந்து இருக்கிறது என்னுடைய முகப்புத்தகத்திலே போட்டிருக்கிறேன் அங்கே எனது நடுநிலமையை நான் இழக்கிறேன் நிலக்கிறேன் என்னுடைய வாய்களை கட்டுப்படுத்தப்பட என்னால் கதைக்க முடியாது அந்த கொலைகள் சம்பந்தமாக என்னால் கதைக்க முடியாது நீதிமன்றம் போயிருக்கிறது கொலை வழக்கு நடுநிலமையாக இன்றைய ரெண்டு கட்டால் இல்லை நான் அன்றைய தினம் அதை தவிர்த்திருக்கிறேன் எங்களுடைய ரெண்டு மீடியா அங்க வர போது கூட நான் இல்லை வர வேணாம் சொல்லியிருக்கேன் அதே வேலை சட்ட சிக்கல்கள் ஆகும் பண்ணபடியா நான் இந்த குடியாமத்தில் நடந்த கொலை சம்பந்தமாக இந்த கருத்தை தெரிவிக்கிறது ஆனால் பருந்து ஒரு ரூபாய் களவெடுக்கப்பட்டிருந்தால் அதை நாங்கள் லஞ்ச ஊழல் ஆணைகளுக்கு என்னுடைய தலைவர் பிரகா ஸ்ரீகனுடைய ஒப்பத்தோடு வழங்கப்படும் அது தோண்டப்படும் தோண்டப்பட்டு அங்கே யாவது காசு அளித்திருந்தால் அவர்களுக்குரிய வழக்குகள் போடப்பட்டு அவர்கள் என்னுடைய இரண்டாவது உங்களுக்கு தருகின்ற உத்தரவாதம் மூன்றாவது உத்தரவாதம் நான் உங்களுக்கு தருகிறேன் இனிவரும் காலங்களில் பிரதேச சபையில நகர சபையில பிரகாசோ அல்லது இருக்கிற ஆறாவது எங்கேயாவது ஊழல் செய்கிறார்களா இருந்தால் அவரை வெளியேற்றுவதும் அவரை அவர் அப்படி செய்ய போவதில்லை இதுவரைக்கும் நான் பார்த்த மனிதர்களிலே புனிதமான நல்ல மனிதனும் தான் நான் சில விடயங்களில் யோசிச்சிருக்கிறேன் இப்படியாக மனிதர்கள் இருக்கலாம் என்று ஆனால் யாராவது ஒரு முறைப்பாடு வந்தால் நானே அந்த முறைப்பாட்டை விசாரித்து அது உண்மை என்று காணப்படுற சந்தர்ப்பத்தில் அதை வந்து நீதிமன்றங்கள் தண்டிக்கப்படுற சந்தர்ப்பத்தில் கட்சிக்குரிய மானபங்கத்தை ஏற்படுத்தியதாக நான் கூட சைன் வச்சிருக்கிறேன் பத்து லட்சம் பத்து மில்லியன் ரூபாய் என்னுடைய கட்சிக்கு நான் நஷ்ட விட உறுப்பினர்கள் அவ்வாறான ஒரு கட்டுக்கோப்பான ஒரு கட்சியோடு தான் நான் நகரசபைக்கு இந்த முறை களமிறங்கி இருக்கிறேன் நீங்கள் விரும்பினால் எந்த கட்சிகளுக்கும் நீங்கள் வாக்கு போட்டுக் கொள்ளுங்கள் அந்த எந்த கவலையும் இல்லை ஆனால் போடுகின்ற ஒவ்வொரு வாக்குகளும் நிதானமாக யோசித்து பாருங்கள் இந்த கட்சியை ஆளுவது இந்த கட்சிக்குரிய முதன்மை உதாரணத்துக்கு பார்ப்போம் அரசாங்க கட்சி ஒன்று நீங்கள் வாக்களிப்பீர்களா இருந்தால் அவருடைய தலைவர் என்ன சொன்னாலும் அந்த கட்சி தவிசாளர் செய்துதான் வீட்டை அனுப்புவார்கள் நீங்கள் உங்களை சிங்கள தேச மாணவன் நினைத்தால் என்பிபி வாக்கு போடலாம் உங்களுடைய வாக்குரிமை சரி பார்ப்போம் அல்லது வந்து தமிழ் மக்கள் பேரவை என்ற ஒரு சைக்கிள் கட்சி சைக்கிள் அணிக்கிறது அங்கே நிற்பவர் யார் என்று பாருங்கள் உங்களுக்கு நம்பிக்கையா இருந்தால் கயந்தகுமார் பொண்ணு நம்பிக்கையா இருந்தால் அவர் உங்கள் செய்யாமல் தடுப்பாரா இருந்தால் நீங்கள் அந்த அவருக்கு தான் போகணும் அல்லது டப்ப சேவானந்தாவை பாருங்கள் அவருடைய வரலாறுகள் அவரோட சுத்தமானவர் என்று சொன்னால் உங்களுடைய வாக்குகளை டக்கர் சேவானந்தாவுக்கு நீங்கள் அடைய இல்லை பிரகாஷ் ஸ்ரீகனோட நிற்கிற ராமநாதன் அர்ஜுனா உண்மையானவன் இதுவரை காலமுமே நான் உங்களுக்கு உண்மையாகத்தான் இருக்கிறேன் என்று நீங்கள் நினைத்தால் மட்டும் வேறு எந்த காரணத்துக்காக அல்ல நீங்கள் நினைத்தால் வாக்குகளை என்னுடைய ஊசி சின்னத்துக்கு நீங்கள் அழியுங்கள் நீங்கள் எனக்கு போடுகின்ற அந்த வாக்குகள் உங்களுக்கே நீங்கள் போட்டுக்கொள்கிற வாடுகள் உங்களுக்கே தெரியும் ஜாழ்ப்பாணத்திலே ஒரு கொலை நடந்தால் ஒரு அநியாயம் நடந்தால் பெரிதாக அழியிருக்கிறேன் அங்கே முதலாவதாக அழைக்கப்படுவது நான் ஏனென்றால் என்னுடைய தமிழ் மக்களுக்கு தெரியும் நான் உயிருக்கும் பயப்பட மாட்டேன் என்னுடைய இனத்துக்காகத்தான் நான் என்னுடைய தொழில் என்னுடைய எதிர்காலம் என்னுடைய கனவு என்னுடைய கனவு எல்லாவற்றையும் இந்த அரசியலுக்கு வந்திருக்கு நான் இப்போது ஏதோ ஒரு வைத்தியசாலையிலே இருந்து கொண்டு நாலு லட்சம் சம்பளம் எடுத்துக்கொண்டு ஒரு வாகனமும் எடுத்துக்கொண்டு நானூறு லிட்டர் பெட்ரோலும் எடுத்துக்கொண்டு நாலு மணிக்கு பிறகு நிம்மதியாக பிரைவேட்ல வேலை செய்யாம இருக்க வேண்டிய ஒரு வைத்தியர் எல்லாற்றையும் இழந்து கொண்டு ஒரு சட்டத்தரணி தன்னுடைய நீதிபதி கனவுகளை இழந்து கொண்டு வந்து இந்த மக்களுக்காக இங்கு நிற்கிறோம் என்றால்

என்பிபிக்கு ஒரு கருத்து துறை நகரசபை என்பிபிக்கு ஒரு உதாரணமாக இருக்கிறது தமிழன் உண்மையான கைகள் உள்ளவன் என்பதை நான் இந்த நகர சபையிலே நிரூபித்து காட்டுகிறேன் அதுவரை நீங்கள் ஒவ்வொரு நிமிடமும் இந்த உரையை பார்க்கின்ற மக்கள் ஒவ்வொரு நிமிடமும் சிந்திக்க வேண்டும் இந்த வடக்கு கிழக்கிலே யார் உண்மையாக இருக்கிறார்கள் மக்களுக்கு உண்மையை சொல்லுகிறார்கள் பாராளுமன்றத்தில் நடக்கிற விடையால யார் உண்மையாக உங்களுக்கு எப்போது பாராளுமன்றத்தில் என்னது நடக்கிறது என்பதை பார்க்கிறது திருந்தியவன் யார் என்பதை உங்களுடைய அந்த நானாக இருந்தால் மருத்துவத்துறை பிரகசபையிலே பிரகாஷ்ரீ கண்ணன் அவர்களுடைய பனிரெட்டு வேட்பாளர்களையும் ஒரு உதாரணமாக நீங்கள் பதினொன்று பத்து உங்களுடைய வேட்புமனுக்களை நீங்கள் திட்டமிட்ட நிராகரித்தாலும் விதி ஒரு நகரசபையை தந்திருக்கிறது அதிலும் தலைவன் பிறந்த மாநில அந்த நகரை நகரசவையை தந்திருக்கிறது அதை நாங்கள் வெல்லுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்